விடாமுயற்சி ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன பிரச்சனை சார் விடாமுயற்சி வருதுல?
அதுதான் அந்த ரைட்ஸ் பிரச்சனை.
ம் ம்.
லைக்கா நிறுவனம் இன்னைக்கு மிகப்பெரிய செட்பேக்கை சந்திச்சதுக்கு காரணமே இந்த கம்யூனிகேஷன் கேப்.
ம்.
நினைச்ச நேரத்துக்கு அவங்களால எதையுமே முடிவெடுக்க முடியாத சூழல் தான். அதே தான் இதுலேயும் நடந்துச்சு பண்ணி.
இல்லை சார், இப்போ ரைட்ஸுக்கே நூற்றி எண்பது கோடினா அது எப்படி சார் வாங்குவாங்க?
ஆனால் அப்பயே நீங்கள் முடிச்சு என்ஓசி வாங்கியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை கிடையாது.
விடாமுயற்சி சொன்ன மாதிரி பொங்கலுக்கு வருமா சார்?
good bad ugly தயாரிப்பாளரும் நடுவில் பேசியிருக்காரு அஜித்துக்கு, சார் நம்ம படத்தை கொண்டு வந்துடலாம் சார்னு சொல்லும்பொழுது அவர் விடாமுயற்சியினுடைய சூழலை புரிஞ்சுக்கிட்டு இல்லை இல்லை அந்த படமே முதல்ல வரட்டும்னு சொல்லியிருக்காரு.
ம். ஷூட்டிங்லாம் முடிச்சிட்டாங்களா சார்? இல்லை இன்னும்
இன்னும் இன்னொரு ஒரு ஆறு நாள் ஷூட்டிங் இருக்குன்றாங்க. அது இப்போ டிசம்பர் ஏழுலேருந்து அஜித் டேட்டு கொடுத்தாரு.
ஆ. இந்த ரேசிங் வந்து அஜித் சார் போகிறதா சொல்லியிருந்தீங்க சார். இப்போ இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறம் படம் நடிப்பாரா இல்லை ஃபுல்லாக அந்த ரேசிங் போயிடுவாரா சார்?
கட்டாயமாக நடிப்பாருங்க. அவருடைய பேஷன் வந்து ஒரு பக்கம் ஸ்போர்ட்ஸாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் சினிமா தானே.
ம்.
இன்னைக்கு இவ்வளோ தூரம் அஜித் அறியப்பட்டிருக்காருன்னா சினிமாவில் தான்.
ம் ம்.
சினிமாவும் ஒரு கண்ணாகவும் ஸ்போர்ட்ஸும் இன்னொரு கண்ணாகவும்.
சமீபத்தில் விக்னேஷ் ஒரு நேர்காணலில் பேசியிருந்தார் சார். நான் வந்து அஜித் சார் கூட படம் பண்ணுறதா, அஜித் சாருக்கு அந்த கதை வந்து பிடிச்சிருந்தது, ப்ரொடக்ஷனுக்கு தான் பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
லால் சலாமே நல்ல படம்னு ஒத்துக்கிட்டவங்க விக்னேஷ் சிவன் கதையை ஒத்துக்கிட்டு இருக்கலாமே. பாதி கதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் மீதி கதையை சொல்லாமல் அலட்சியமாக ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தாருன்னு வைங்களேன். மனைவி கூட சுற்றுறாரு, அப்புறம் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
செகண்ட் ஹாஃப் கதையை சொல்லுங்கன்னா சொல்ல முடியல அவரால்.
அஜித் ரசிகர் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க சார், விடாமுயற்சியோட டீசர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. சமீபத்தில் வலைபேச்சில் ஒரு வீடியோ பார்த்தேன் சார். விடாமுயற்சி ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன பிரச்சனை சார் விடாமுயற்சி வருதுல?
அதுதான் அந்த ரைட்ஸு பிரச்சனை.
ம்.
இந்த இந்த படத்துடைய பிரேக் டவுனுங்கிற படம் ஹாலிவுட் படம். அந்த படத்தை தான் தமிழில் வந்து நேரடியாக எடுக்கிறாங்களா தழுவி எடுக்கிறாங்களான்னு தெரில.
ம் ம்.
இது பிகினிங்கில் வந்து இந்த கதையை தான் எடுக்க போகிறோம்னு தெரிஞ்ச பிறகு இவங்க முறைப்படி வந்து ஒரு லெட்டர் போட்டாங்க. அது இப்போ விசாரிக்கும்பொழுது சொல்கிறாங்க, முறைப்படி அந்த நிறுவனத்துக்கு பர்மிஷன் கேட்டு ஒரு லெட்டர் கொடுத்துட்டாங்க.
ம் ம்.
அவங்க வந்து ஒரு தொகையை கோட் பண்ணுறாங்க.
ம்.
அதை பார்கெயின் பண்ணி ஒரு ஒரு விலையை முடிக்க வேண்டியது லைக்காவுடைய வேலை.
ம்.
இதில் என்ன பிரச்சனைன்னா, சென்னையில் வந்து ஒரு சிஇஓ இருக்கார், லண்டனில் அதனுடைய முதலாளி இருக்கார்.
ம் ம். ம்.
இப்போ இவர் வந்து முடிவெடுக்க முடியாது. இவர் வந்து எல்லாம் பேசி முடிவை வந்து அவர்கிட்ட சொல்லணும், அவர் அதுக்கு அப்ரூவல் கொடுக்கணும்.
ம். ம் ம்.
இதுதான் வந்து ஒரு ப்ராசஸ் எல்லாத்துக்குமே. ஒரு படத்தை கமிட் பண்ணுறதுலேருந்து ஒருத்தருக்கு பணம் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே அதுதான் ப்ராசஸ்.
ம்
அப்போ இவர் அளவுக்கு இவர் கரெக்டாக செஞ்சிடுறாரு. இது அங்கே போகுது இல்லை, அங்கேருந்து பதில் வர்றதுக்கான கால சூழல் அவங்களுக்கு கரெக்டாக இல்லை.
ம்.
அவர் இங்கே வேறு தொழிலில் பிஸியாக இருக்காரா அல்லது வந்து இதை சினிமாவை வந்து சினிமா தானே இருக்கட்டும்னு நினைக்கிறாரான்னு தெரில.
ம் ம். ம்.
கரெக்டாக அந்த டயத்துக்கு இவங்க ப்ராப்பராக எதையுமே கம்யூனிகேட் பண்ணுறதில்ல. இப்போ லைக்கா நிறுவனமும் இன்றைக்கி மிகப்பெரிய செட்பேக்கை சந்திச்சதுக்கு காரணமே இந்த கம்யூனிகேஷன் கேப் தான்.
ம் ம். ம். ம் ம்.
நினச்ச நேரத்துக்கு அவங்களால எதையுமே முடிவெடுக்க முடியாத சூழல் தான்.
ம்.
அதே தான் இதுலேயும் நடந்துச்சு.
ம்.
இவங்க வந்து ஒரு அவ அவங்களோட பார்கெயின் பண்ணி ஒரு தொகையை ஃபிக்ஸ் பண்ணி,
இல்லை சார், இப்போ ரைட்ஸுக்கே நூற்றி எண்பது கோடினா அது எப்படி சார் வாங்குவாங்க?
அதுதான் இப்போ அவங்க அந்த நேரத்தில் விட்டாங்க. இப்போ அந்த நிறுவனமாக கேட்ட தொகை வந்து குறைவாக கூட இருக்கலாம், அதை விட குறைவாக அவங்க பேசி முடிச்சிருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் அப்பயே நீங்கள் முடிச்சு என்ஓசி வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்த பிரச்சனை கிடையாது.
ம் ம் ம்
இப்போ அவங்க படம் ரிலீஸ் ஆக போகிற நேரத்தில் முடிஞ்ச அளவு கறக்கலாங்கிறது தான் எல்லாருடைய கணக்காகவும் இருக்கும்.
ம் ம்
ஸோ அதுதான் இப்போ நடந்திருக்கு.
ம்
இவங்க மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, இவ்வளோ முடியாது இவ்வளோ முடியாது, இதை குறைங்க அதை குறைங்கன்னு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
ம் விடாமுயற்சி சொன்ன மாதிரி பொங்கலுக்கு வருமா சார்? ஏன்னா ரெண்டு படம் ரெண்டு படமா இருந்தது, good bad ugly யும் இருந்தது, விடாமுயற்சி இருந்தது, ரெண்டுமே பொங்கலுக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க.
கட்டாயம் வந்து
இப்போ இந்த மாதிரி டைம்ல தான் விடாமுயற்சி டீசர் வந்து பொங்கலுன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
அதுதான், அது அஜித்தை கேட்டுட்டு தான் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. good bad ugly தயாரிப்பாளரும் நடுவில் பேசியிருக்காரு அஜித்திட்ட, சார் நம்ம படத்தை கொண்டு வந்துடலாம் சார்னு சொல்லும்பொழுது அவர் விடாமுயற்சியினுடைய சூழலை புரிஞ்சுக்கிட்டு இல்லை இல்லை அந்த படமே முதல்ல வரட்டும்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
ஸோ இப்போ அஜித் சொன்ன பிறகு தான் இப்போ அந்த படத்தை ப்ரீவியஸ் பண்ணி கொண்டு வராங்க. அதில் இருக்கிற சிக்கல்கள்லாம் தீர்த்துருவாங்க.
ஏன் இந்த அளவுக்கு ஒரு பெரிய குழப்பமா மாறுது சார் ரெண்டு படம் ஒரே டைம்ல எடுக்கும் போது?
அதுக்கு காரணம் விடாமுயற்சி தான். good bad ugly நம்ம குறை சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா இப்போ அவங்க ஸ்டார்ட் பண்ணுற நேரத்தில் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி அவங்க ஷெட்யூல் படி கரெக்டாக பண்ணிட்டார் ஆதிக்க ரவிச்சந்திரன்.
ம் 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 ம்
இந்த விடாமுயற்சி தான் இடையில ஏகப்பட்ட குழப்பம், உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
அது நிறைய அதில் எப்பெல்லாம் குழப்பம் ஏற்படுதோ அப்பப்போ நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்திருக்கோம். அந்த பெரிய மணற் புயல் அடித்து நிறுத்தினாங்க ஷூட்டிங்கை, அப்புறம் நடுவில் மணி ப்ராப்ளம் ஆகி நிறுத்தினாங்க, அப்புறம் நடுவில் வந்து மகிழ் திருமேனி ஸ்பீடாக இல்லை, அவர் கொஞ்ச நாள் அதை பெண்டிங்கில் போட்டார்.
ம் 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 ம்
ஸோ இப்படி எல்லாமே சேர்ந்து அந்த படம் தடை தடை தடைன்னு வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் ம்
இதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
ஷூட்டிங்லாம் முடிச்சிட்டாங்களா சார்? இல்லை இன்னும்
இன்னும் இன்னொரு ஒரு ஆறு நாள் ஷூட்டிங் இருக்குன்றாங்க. அது இப்போ டிசம்பர் ஏழுலேருந்து அஜித் டேட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ இல்லை சார், இப்போ இன்னும் ஆறு நாள் இருக்குன்னா இப்போ சொன்ன மாதிரி இந்த பொங்கலுக்கு வருது ஒரு சிக்கல் இருக்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா கேம் சேஞ்சர் ஒரு படம் வருது, ஒரு பெரிய ஓவர்சீஸ் எல்லாமே ஒரு பெரிய மார்க்கெட் வச்சுட்டு இருக்காங்க அவங்க, அதனால கேட்குறேன் சார்.
ம்
அது
இல்லை, கேம் சேஞ்சருக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. பட் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அஜித்துக்கு தான் அதிக படங்கள் கொடுக்க போகிறாங்க, விடாமுயற்சிக்கு தான்.
ம் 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 இல்லை சார், கேம் சேஞ்சர் வந்து சங்கர் சார் படமாகவும் தானே சார் வரும்?
ஸோ அது ஒன்று இருக்குல்ல. இங்கே இல்லை இருந்தால் கூட நீங்கள் ஹீரோவாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா ரசிகர்கள் வந்து இயக்குநர்களுக்காக வர்றதுங்கிறது ரொம்ப குறைவு தான்.
ம் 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 ம்
ஒரு ஹீரோ ஒர்ஷிப் தான் இங்கே அதிகமாக இருக்குது.
ம் ம்
அதுவும் அஜித் படம் வரும்போது மொத்த கூட்டமும் அங்கே தான் போகும். இது மற்ற மாநிலங்களில் வேறு, ராம்சரனுக்கு வந்து அவ்வளோ பெரிய இது இருக்குது, அது வேறு.
ம் ம்
பட் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அஜித் தான் பெரிய நடிகர் இல்லையா?
ம்
ஸோ அதனால் தைரியமாக வராங்க, வந்துடுவாங்க.
ம் வீரதீரன் சூர படமும் வரதா சொல்லியிருக்கீங்க.
இல்லை அது வரல, அது இந்த இதாக தான்.
ஆ
அந்த அடுத்தடுத்து படங்கள் வணங்கான் வருது, அப்புறம் கேம் சேஞ்சர் வருது, இது விடாமுயற்சி வருது.
ம் ம் ம்
இதுக்கே தேட்டரு சரியாக இருக்கும். அப்புறம் அவங்க வந்து எங்கே தேட்டர் பிடிக்கிறது?
இந்த ரேசிங் வந்து அஜித் சார் போகிறதா சொல்லியிருந்தீங்க சார். இப்போ இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறம் படம் நடிப்பாரா இல்லை ஃபுல்லாக அந்த ரேசிங் போயிடுவாரா சார்?
கட்டாயமாக நடிப்பாருங்க. அவருடைய பேஷன் வந்து ஒரு பக்கம் ஸ்போர்ட்ஸாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் சினிமா தானே.
ம்
இன்றைக்கி இவ்வளோ தூரம் அஜித் அறியப்பட்டிருக்காருன்னா சினிமாவில் தான்.
ம் ம்
அவர் நேரடியாக ஸ்போர்ட்ஸில் எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தால் கூட இங்கே எவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்திருக்க போகிறாங்களா என்ன?
ம்
அது கிடையாது.
ம் ம்
ஸோ அப்போ சினிமா தானே. சினிமாவும் ஒரு கண்ணாகவும் ஸ்போர்ட்ஸும் இன்னொரு கண்ணாகவும் வச்சுருப்பார்.
இப்போ அஜித்தோட சக போட்டியாளர்னா விஜய் தான். அவர் வந்து அரசியலுக்கு போயிட்டார் சார். அடுத்த வரும் நடிகர்கள்லாம் இருக்காங்க. இப்போ சிவகார்த்திகேயன் அஜித்தை விட பெரிய மார்க்கெட் வந்து பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
அந்த அமரன் படம் வந்து அஜித் சாரோட ஓவரால் கலெக்ஷனை வந்து முறியடிச்சுன்னு சொல்றாங்களே சார்.
அஜித்தோட இல்லைங்க, ஒரு படம் கலெக்ஷனை முறியடிக்கிறதுங்கிறதுனால ஒரே அடியாக அவர் வந்து எல்லா படத்தையும் காலி கொண்டு வரணும்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
இந்த ஒரு படம் ஓடிடுச்சு, இன்னும் வந்து ஒரு அஞ்சு படம் ஓடிச்சுன்னா சிவகார்த்திகேயனை வந்து இங்கே ஒரு ஒரு அஜித் விஜய் லெவலுக்கு நீங்கள் வச்சு கொண்டாடலாம் இதே கலெக்ஷனோட.
ம், ம்.
அது நடக்குமான்னா யாரோ ஒருத்தருக்கு தான் அப்படிலாம் நடக்கும்.
ம்.
இப்போ இவங்க வந்தது வந்து இத்தனை வருஷம் ட்ராவல் இருக்குது, ஒரே நாளில் இந்த இடத்துக்கு வரல.
ம். ம். ம்.
சிவகார்த்திகேயனுக்கு இன்னும் நிறைய ட்ராவல் இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் அஜித்தை முறியடிச்சாரா இல்லையாங்கிறத நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கும் அஜித், விஜய், ரஜினி, கமல் அதுதான் இருக்கே தவிர இது அடுத்த கட்டம் வரும்போது தான் சிவகார்த்திகேயன் அந்த இடத்துக்கு வர முடியும்.
ம். ஆனா இப்போ சமூக வலைதளங்கள்லாம் ஏகே வர்சஸ் எஸ்கேன்னு தானே சார் போடுறாங்க.
அதெல்லாம் போடுவாங்க, அதுக்காக வந்தது உண்மையாயிருமா என்ன?
ம்.
அஜித் விஜய் தான் போட்டி, அஜித்தும் சிவகார்த்திகேயன் எப்படி போட்டியாக வர முடியும்?
ம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி அப்படி வர்றதெல்லாம் யாராலையும் ஏற்றுக்கவும் முடியாது. அப்படி ஒரு சூழல் வந்துன்னு வச்சுங்க, அஜித்தே சினிமா விட்டு போயிடுவார்.
ம்.
ஆனால் போங்க அப்படி.
அஜித் என்ன இப்போ அஜித் என்னதான் அமைதியா இருந்தாலுமே அவரை சுத்தி ஒரு அரசியல் வந்து எப்பவுமே நடந்துட்டு தான் சார் இருக்கு. அவருடைய கார் கலரும் டிவிகே கட்சி கலரும் ஒன்னா இருக்குன்னு சொல்றாங்க. இவர் வந்து தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து பெரிய உதவி பண்றாருன்னு சொல்றாங்க. இதில் நாம் தமிழர் வந்து அஜித் வந்து ஒரு பெரிய நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்காங்க. அஜித் ஏன் இன்னமும் அமைதியா இருக்காரு சார்? இது
அதான் இப்போ அஜித் வந்து எல்லாருக்கும் பொதுவானவராக இருக்கிறதுனால
நான் யாருக்கும் சப்போர்ட் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுடலாம். ஏன்னா
இல்லை இல்லை அது இப்போ அவர் சொல்ல மாட்டார். நிச்சயமாக தேர்தல் நேரத்தில் என்னுடைய ரசிகர்கள் வந்து யாருக்கு வாக்களிக்கணும்னு நீங்கள் மனசில் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வாக்களிச்சிங்க, ஒரு தனிப்பட்ட முடிவுங்கிறது ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சொல்லுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது திடீர்னு விஜயோட நின்று ஒரு புகைப்படத்தை எடுத்து நாங்கள் சும்மா டீ குடிக்கிறதுக்காக சந்தித்தோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அது அந்த நேரத்து முடிவு.
ம்
மற்றபடி வந்து அஜித் அவரும் அரசியலுக்கு வரமாட்டார். அவர் அரசியலுக்கு இழுக்கணும்னு நினைக்கிறவங்களும் தோற்று தான் போவாங்க.
இப்போ பொங்கலுக்கு வந்து good bad ugly வருது, அந்த அது மே அந்த மாதிரி தள்ளி போகுமா இல்லை தீபாவளி?
மே மாதம் அஜித்தினுடைய பர்த்டே அன்னைக்கு இந்த படம் வந்து.
இப்போ இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து எப்படி சார் இருக்கு?
இது good bad அக்லிக்கா?
Good bad ugly.
Adhik Ravichandran நல்ல கமர்ஷியல் டைரக்டர். அந்த மார்க் ஆண்டனிலாம் பார்த்தா அவருடைய முதல் படமே த்ரிஷா இல்லைன்னா நயன்தாராவே நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஒரு சின்ன போர்ஷன் வந்து கொஞ்சம் ஆபாசமாக இருக்குமே தவிர மற்றபடி இந்த ட்ராவல் ஸ்க்ரீன் பிளேலாம் பார்த்தீங்கன்னா சும்மா பரபரன்னு ஓடும்.
ம்.
அவர் ஒரு பேசிக்கலாக ஒரு நல்ல கமர்ஷியல் டைரக்டர்.
ம்.
அவர் இந்த ட்ரிபிள் ஏ படம் தான் சிம்புவால் வந்து அவர் அவருடைய வாழ்க்கையை காலி பண்ணிட்டாரே தவிர பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சூப்பரான டைரக்டர்.
ம். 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 ம்.
அவர் குட் பேட் அக்லியும் ரொம்ப பக்கா கமர்ஷியல் படமாக வரும்.
ம். ம்.
அஜித்துக்கே அந்த கலர் புதுசாக இருக்கும்.
ம். சமீபத்தில் விக்னேஷ் ஒரு நேர்காணலில் பேசியிருந்தார் சார். நான் வந்து அஜித் சார் கூட படம் பண்ணுறது அஜித் சாருக்கு அந்த கதை வந்து பிடிச்சிருந்தது, ப்ரொடக்ஷனுக்கு தான் பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உண்மைதானே சார் அது?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. அஜித்துக்கு ஒரு படம் பிடிச்சி ப்ரொடக்ஷன் அது பிடிக்காம போயிடுச்சுன்னு நிறுத்தலாம் முடியாது.
ம்.
எனக்கு இந்த கதை பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன்னா அதுதான் முதல் விஷயமா இருந்திருக்குமே தவிர கம்பெனி வந்து சார் அஜித் சாருக்கு பிடிச்சா ஓகேன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
இவர் ஏதோ வந்து இந்த நேரத்தில் சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாரு. இன்னொன்று, ஒரு பக்கம் தனுஷ் ரசிகர்களை கடுமையாக நம்ம எதிர்த்துட்டோம், இந்த நேரத்தில் வந்து அஜித் ரசிகர்கள் சப்போர்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வார்த்தையை ஏதாவது சொல்லியிருப்பார் தவிர உண்மை அதுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதுதான் இப்போ சமூக வலைதளங்கள்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றாங்க, லால் சலாம் படத்துக்கு ஓகே சொன்னவங்க ஏன் இந்த கதைக்கு வந்து ஓகே சொல்லலை அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
அது வந்து கதையை அவங்க பார்க்கல, ரஜினியினுடைய மகளாக பார்த்துட்டாங்க.
ம். ம்.
அதில் வந்து ரஜினி ஒரு கேமியோ பண்ணுறாரு, இது எல்லாமே வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிடலாம், கதை எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும்னு நினச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் ஏதோ ஃபுட்டேஜ் எல்லாம் காணுங்கன்னு ஏதோ கதையை விட்டு அது மொத்தத்தில் அந்த படம் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு.
ம்.
பட் நீங்கள் சொன்ன மாதிரி லால் சலாமே நல்ல படம்னு ஒத்துக்கிட்டவங்க விக்னேஷ் சிவன் கதையை ஒத்துக்கிட்டு இருந்திருக்கலாமே அப்படின்னா.
ம்.
ஆனால் விக்னேஷ் சிவன் வெளியேறினதுக்கு காரணம் வந்து அவருடைய அலட்சியம்தான்.
ம். ம்.
ஒரு படத்தை கமிட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சொல்லிட்டு செகண்ட் ஹாஃபை சொல்லாமல் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு மனைவி கூட சுற்றிக்கிட்டு இருந்தால் பாதி கதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் மீதி கதையை சொல்லாமல் அலட்சியமாக ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தாருன்னு வைங்களேன். மனைவி கூட சுற்றுறாரு, அப்புறம் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
செகண்ட் செகண்ட் ஹாஃப் கதையை சொல்லுங்கன்னா சொல்ல முடியல அவரால். ஸோ அதுக்கப்புறம் தான் வேறு வழி இல்லாமல் அவர் நீக்கினாங்க.
ம்.
மற்றபடி வந்து அதுக்கு நிறுவனம் காரணமும் கிடையாது, அஜித்தும் காரணம் கிடையாது.
ஆனால் இப்போ தொடர்ந்து விக்னேஷ் சிவன் வந்து டார்கெட் பண்ணப்படுறாரோ சார்?
இல்லை, டார்கெட்டுன்னு நீங்களாக வந்து வழியை தலையை கொடுக்கும்போது அது எப்படி டார்கெட்னு ஒத்துக்கிட்டீங்க?
ஏன்னா அவரை பற்றி நெகட்டிவான கமெண்ட் தான் அதிகமாக வந்துட்டு இருக்கு.
வேறு வழி இல்லையேங்க, நீங்கள் பண்ணுறது அப்படி இருக்குது. இப்போ தனுஷ் விவகாரத்தில் தனுஷை கேட்காமலே நீங்கள் வந்து அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் உள்ளே சேர்க்குறீங்க.
ம். ம்.
அப்புறம் அதை ஒரு நெட்ஃப்ளிக்ஸில் விற்று ஒரு பெரிய தொகையை வாங்குறீங்க.
ம்.
உள்ளபடியே நீங்கள் அந்த தொகையை ஃபிக்ஸ் பண்ண பிறகு அஜித்திட்ட போய் நீங்கள் போக வேண்டாம், உங்கள் மேனேஜர் அனுப்பிச்சு, சார் நாங்கள் வந்து இந்த படத்தை இத்தனை கோடிக்கு விற்றுருக்கோம், உங்கள் கிளிப்பிங்ஸை இதில் பயன்படுத்தியிருக்கோம், அதுக்கு நாங்கள் இத்தனை கோடி உங்களுக்கு தர்றோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு முறையாக கேட்டிங்கன்னா எல்லாமே முறையாக முடிஞ்சிருக்கும்.
ம். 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 ம்.
பணத்தை மட்டும் நான் வாங்கி பாக்கெட்டில் வச்சுப்பேன், நீ பர்மிஷன் கொடுன்னா சினிமாங்கிறது எல்லாரும் போடுற காசு தானே.
ம். ம். ம்.
இப்போ இவங்களுக்கு மட்டும் என்ன தனி காசு அச்சடித்து இவங்களுக்கு வருதான்னு அப்படி கிடையாது இல்லை.
ம்.
அப்போ தனுஷுக்கு ஒரு கோபம் வரும்ல, நம்மகிட்ட முதல்ல கேட்காதது தவறு, அப்புறம் ஒரு தொகையை வாங்கி நீ மட்டும் வச்சுக்கிறது அதை விட பெரிய தவறு, அப்போ நான் எது கொடுக்கணுங்கிற கேள்வி வரும்ல.
ம். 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 ம்.
அப்போ சமூக வலைதளங்களில் விக்னேஷ் சிவன் நயன்தாரா தம்பதியை விமர்சிக்க தான் செய்வாங்க.
பொறுத்து இருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குது. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் போட.
நன்றி.